பொதுவாக வந்து குறியீடுகளை பற்றி நம்ம நம்ம சிறுவர்களுக்கு ரொம்ப டவுட் வரும். எடுத்துக்காட்டாக வந்து ப்ளஸ்னால் என்ன, ப்ளஸ் ஏன் யூஸ் பண்ணுறோம், மைனஸ் ஏன் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் ஏன் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல்னா என்ன, வகுத்தல்னா என்ன, இந்த மாதிரியான கேள்விகள் வந்து பிறந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான அதே மாதிரி ஸ்கொயர்னா என்ன, ரூட்னா என்ன, இதெல்லாம் பிறந்துக்கிட்டே இருக்கும் குழந்தைகளுக்கு. அப்படி உங்கள் குழந்தை வந்து இந்த மாதிரி பெருக்கல், கூட்டல், வகுத்தல், ஸ்கொயர்டு, ரூட்டு, இன்டகிரேஷன், டிஃப்ரென்ஷியேஷன் இதெல்லாம் வந்து எதுக்கு ஏன் அப்படின்னு கேட்குற குழந்தையாக இருந்தால் அது வந்து உண்மையிலே அறிவுஜீவியான குழந்தை. அந்த குழந்தைய வந்து பாராட்டணும். ஆனால் நம்ம வந்து அதை செய்கிறதில்ல. ஆனால் பரவாயில்ல. முதல்ல வந்து ப்ளஸ்லேருந்து போவோம். இரண்டு எண்கள், இந்த இரண்டு எண்கள் இருக்குது. இப்போது எண்கள் வந்து எப்படி பிறக்குது அப்படின்னு கேட்டால் இன்னுமே வந்து அது சிறந்த குழந்தை. எண்கள்லேருந்தே எடுத்துக்கிடுவோம். இரண்டு இரண்டு மாடு இருக்குது. திருப்பி வந்து ஒரு அஞ்சு மாடு வாங்குகிறோம். அப்போது நம்மளுக்கு வந்து மொத்தம் எத்தனை மாடுகள் இருக்குது அப்படின்னா இந்த குறியீடு ப்ளஸ் குறியீடை யூஸ் பண்ணுவோம். ஏழு மாடு. ஓகேங்களா? இது ஈஸியாக போயிடும். இந்த ஏழு மாடில் மொத்தம் ஏழு மாடுகள். ஏழு மாடுகள், இரண்டு மாடு இறந்துருச்சுன்னா அந்த இடத்துல மைனஸ்ன்ற குறியீடை யூஸ் பண்ணுவோம். ஏழில் இரண்டு இறந்துருச்சுன்னா ஐந்து மாடுகள். ஓகேங்களா? இது ஓகே உங்களுக்கு. இப்போது பெருக்கல் எங்கே யூஸ் பண்ணுவோம்னு பார்ப்போம். கருப்பு மாடுகள் இரண்டு, கருப்பு மாடுகள் இரண்டு, வெள்ளை மாடுகள் இரண்டு, பச்சை மாடுகள் இரண்டு, இப்படி மூணு மாடுகள் வாங்குகிறோம். இதை வந்து ஒவ்வொரு டைமும் ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு போட்டு ஆறு அப்படின்னு போடுவோம். இதனோட சுருங்கிய வடிவம் தான் மூணு ஒரே மாதிரியான மாடு இனங்கள் இருக்குது. ரெண்டு, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. இப்போது இதோட இடம் அடைத்துக்கொள்ளும் இடம் எவ்வளோ இருக்குது, இது அடைத்துக்கொள்ளும் இடம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி ஐந்து நிறங்களில் இரண்டு இரண்டு மாடுகள் வாங்குகிறோம். எடுத்துக்காட்டா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு மூணு நாலு ஐந்து, அப்போ பத்து மாடுகள் வாங்குறோம். இதை சுருக்கமாக நம்ம எப்படி எழுதலாம்னா ஐந்து இன்ட்டு இரண்டு பத்து மாடு, இப்படி சுருக்கமாக எழுதிடலாம். ஸோ இதுதான் பெருக்கல் யூஸ் பண்ணுறோம். வகுத்தல் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. இப்போது எப்படி வந்து கூட்டலின் தலைகீழி கழித்தலோ அதே மாதிரி பெருக்கலின் தலைகீழி வகுத்தல். இப்போது எடுத்துக்காட்டாக நம்மக்கிட்ட பத்து மாடுகள் இருக்குது.
பத்து மாடுகளில் பாதி மாடுகள் இறந்து விட்டன அப்படின்ற பட்சத்தில் டிவைட் பை டூ போடுவோம். அது ஒன்றில் ரெண்டு, அதாவது ஒன்றில் பகுதி அப்படின்னு. அப்போது ஐந்து மாடுகள் நம்மளுக்கு கிடைச்சிடும். ஸோ இப்படி தான் வகுத்தல் யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து நம்ம ஸ்கொயர் வேல்யூ ஏன் யூஸ் பண்ணுறோன்னு பார்ப்போம். இப்போது பெருக்கல் எடுத்துக்குவோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, இப்படி ஐந்து தடவை இன்ட்டு போடுறதுக்கு பதிலாக ஒரே சுருக்கமாக ரெண்டு பவர் ஐந்து அப்படின்னு போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல ரெண்டு மட்டும் ஐந்து தடவை உபயோகிச்சிருக்கோம், பெருசாக இருக்குது. அதே வந்து சுருக்கி டூ பவர் ஃபைவ் அப்படின்னு போட்டுருவோம். ஓகேங்களா? இது புரிஞ்சுங்களா? இதோட பெருக்கல் எப்படி வந்து கூட்டல் எப்படி கழித்தல் வந்து கூட்டலின் தலைகிழி, வ வகுத்தல் எப்படி பெருக்கலின் தலைகிழியோ அதே மாதிரி ரூட் வந்து ரூட் வந்து இந்த ஸ்கொயரோட தலைகிழி. அதனால் இதை வந்து எப்படி போடுறோம்னா ரூ ரெண்டு பவர் அஞ்சுன்னு போடுறோம், இதை ரெண்டு பவர் ஒன்று பை அஞ்சுன்னு போடுறோம். அவ்வளோதான். இதுதான் விஷயம். இன்டகிரேஷன் டிஃப்ரென்ஷியேஷனை நம்ம பின்னாடி வகுப்பில் பார்ப்போம். நன்றி.